வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இது வரைக்கும் பல பதிவுகளை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் பார்த்துருப்பீங்க, ஆன்மீக வழிபாடுகள் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்திருக்கிற இந்த பதிவு, தொடர்ந்து இனி வரக்கூடிய பதிவுகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஆகையால் பொறுமையோட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கக்கூடிய நபர்கள், இதன் மூலமாக இந்த நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதன் மூலமாக கூட உருவாக்கக்கூடிய இந்த நல்ல அதிர்வலைகள் உங்கள் லைஃப்பில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? இப்போது இந்த பதிவுக்கான விஷயத்தை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேர் இப்போ இந்த ஜூன் பதினெட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு முக்கியமான தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகநிலை பயிற்சிகள் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் வர இருக்குது, எதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது, எதெல்லாம் மைனஸாக இருக்க போகுது, எது எதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், எதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுதுன்ற எல்லா தகவல்களுமே தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதனால் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் என்ன தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம தாண்டிட்டோங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். எல்லா நாடுகளில் இருந்தும், Australia, Canada, Singapore, U K, Ilangai, எல்லா ஊர்லையுமே எல்லா நாட்டிலையுமே நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. உங்கள் நீங்கள் கொடுத்த இந்த அன்பும் ஆதரவும் விலை மதிப்பே இல்லாதது. நான் பேசக்கூடிய இந்த விஷயங்கள், நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், இதற்கெல்லாம் நீங்கள் கொடுத்த மரியாதை தான் அந்த ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள். இதற்கு வந்து நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் இதை விட இன்னும் சிறப்பான பதிவுகள் நம்ம சேனல் மூலமாக வரும். ஒவ்வொரு பதிவுகளுமே பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பயங்கர ஒரு நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தும். நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலுமே எல்லா தடைகளையும் தாமதத்தையும் பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கிட்டு மேலே வந்து நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க. அதற்கான அற்புதமான அதிர்வலைகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பதிவுகள் மூலமாக தரலாமே அப்படின்ற ஒரு முயற்சி தான். ஏன்னா யாரையும் நேர்லேயோ போய் பார்த்து பேசி யா எல்லாரும் எல்லா இடத்துலையும் இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை. அப்போ எங்கே நம்ம இணையிறோம்? இது போன்ற சில ஆன்லைனில் இப்படி நம்ம பதிவுகள் போடுவதன் மூலமாக தான் நம்ம இணையிறோம். அப்படின்றப்ப அந்த இணையக்கூடிய இடம் நல்லதை கொடுக்கறதா இருக்கணும், நல்ல எதிர்காலத்தை கொடுக்கறதா இருக்கணும். கேட்கக்கூடிய விஷயங்கள் யாவும் நல்லதாக அமைய வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த விச எந்த விதமான வாழ்க்கை முறையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வந்து முன்னேற்றத்தை அடையக்கூடிய திறமை எந்தெந்த மனிதர்களுக்கு இருக்கோ அவங்க தாங்க இந்த காலத்தில் பொழைச்சிக்குவாங்க, அவங்க தாங்க முன்னேறி வர முடியும். இங்கே வந்து எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு ஜாதகம் சரியில்லை, எனக்கு நண்பர்கள் பண்ணிட்டாங்க, என் குடும்பத்தில் எனக்கு எனக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு புலம்புற வரைக்கும் முழுமையான முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் காரணத்தை மட்டுமே வைத்து நம்ம எதையும் பண்ணாமல் வாழ்க்கையை அப்படியே ஏதோ போன போக்கில் போயிட்டு இருந்தோம்னா நேரமும் காலமும் கடந்து விடும். அதுதான் ரொம்ப முக்கியம். நேரமும் காலமும் விலை மதிப்பே இல்லாதது. அதை இழந்தவர்கள் தான் இன்றைக்கி ரொம்ப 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 ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பணத்தை இழந்தவங்களை விட நேரத்தை இழந்து கஷ்டப்படுறவங்க தான் அதிக பேர். அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயா, ஐம்பது அறுபது வயசில் கோடீஸ்வரர் ஆனவங்க கூட இருக்காங்க, சரிங்களா? ஆனால் பாருங்க, ஐம்பது அறுபது வயசில் கூட அந்த பணத்தை பார்த்துட்டாங்க. அதே ஐம்பது அறுபது வயசில் இளமையை பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்காக மாற்றிக்க போகிறீங்க. விடியக்கூடிய விடி அந்த விடியக்கூடிய விடியலே உங்களை நம்பி தான் இருக்குது. அது தெரியுங்களா? நீங்கள் தான் நீங்கள் தான் எதிர்காலமே. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்போதைய கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது? ஏங்க, இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தையே நம்ம கடந்த பதிவுகளில் பார்த்துட்டோமே. மிதுன ராசிக்காரர்களுக்கு கமெண்டை பார்த்து நீங்கள் போய் பாருங்கள். கமெண்டை ஃபயர் மாதிரி இருக்குது கருத்துக்கள்லாம் நீங்கள் போட்டது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்த்தப்ப. எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. வயதில் என்னை விட அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் மூத்தோர்கள் முன்னோர்கள் மனசார வாழ்த்திருந்தீங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் உண்மையிலுமே சொல்கிறேன், நம்மளுடைய சேனல் இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் போய் சேர்ந்து நல்ல ஒரு நல்ல பேர் எடுத்தது காரணமே, நம்பிக்கை வந்தது காரணமே உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான். சரிங்க, ரொம்ப நேரம் பேச வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்றும் இல்லை, சாம்பிராணி கொடுத்தோம், எல்லா ஊருக்குமே போய் சேர்ந்துட்டு இருக்குது. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலுமே நம்மளுடைய சாம்பிராணி இடம் பெற்றுச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றின்னு சொல்லி முடிச்சிட முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெப்சைடு நான் சொல்ல போகிறேன். இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு வெப்சைட்டை அறிமுகப்படுத்த போகிறேன். வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்பப்போ வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சில பேர் ரிப்ளை வரமாட்டேங்குதுங்க, என்னங்க இன்னும் ரிப்ளை பண்ணாமல் இருக்கீங்கன்னு கோச்சுக்கிறீங்க. உங்கள்கிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உண்மையிலுமே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நல்லதை எதிர்பார்த்து தானே கேட்குறீங்க, அது உடனே உங்களுக்கு வந்து சேரணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களே. ஐயா பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்கு ஏகப்பட்ட நேரம் எடுத்துக்குது. உங்களுக்கு நான் இணையதளம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வெப்சைட் அட்ரஸ் தரேன், நேராக போங்க நம்ம வெப்சைட்டுக்கு, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய அந்த நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்லது உங்கள் கைக்கு வந்து சேரும், சாம்பிராணி உங்கள் கைக்கு வந்து சேரும். சரிங்களா? சரிங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னங்க மாற்றம், என்ன மாற்றங்கள் வர இருக்குது? சுக்கிரனால ஏதாவது நல்லது நடக்க இருக்கா கேட்டிங்கன்னா இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் மாற்றங்கள் அனைத்தும் நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம்தான். என்னங்க இந்த காலம்? ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன வருஷமே நான் சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் சொல்லியிருந்தேன், டிசம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், மிதுன ராசிக்கார நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் யாருன்றதை உங்களுக்கு காட்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய காலமாக இந்த வருஷம் இருக்க போகுது. ஆமாம், ஆறு மாதம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பமாகி ஆறு மாதம் ஆயிடுச்சு. நீங்கள் திரும்பி பாருங்கள், இந்த ஆறு மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எங்கே இருக்கீங்க, யார் யார்கிட்டருந்து விலகிட்டீங்க, யார் யார் கூட சேர்ந்துருக்கீங்க, இப்போ உங்கள் மைண்டு எங்கே இருக்குது, வேலையில் என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு, உங்கள் மைண்டில் என்னென்ன அந்த மனக்குழப்பங்கள் வந்தது, என்னென்ன எந்தெந்த உறவுகளிடமிருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கீங்கன்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் யார் என்ற கேள்விக்கு பதில் பதில் கிடைச்சிரும், கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா உங்களை பற்றியெல்லாம் என்னென்ன நினச்சாங்க, என்னென்ன பேசுனாங்க, முக்கியமாக உங்களை முன்னேற கூடாதுன்னு நினச்ச நபர்கள் யார் யார், எந்தெந்த இடத்துல உங்களை காலை வாரி விடணும்னு நினச்சாங்கன்றத எல்லா உண்மையும் இந்த வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒன்று, இந்த ஆ கடந்த ஆறு மாதத்துல நேரம் தெரிஞ்சிருக்கணும். இல்லைனாலும் எனக்கு இன்னும் அந்த மாதிரிலாம் எதுவும் சிம்டம் தெரியலீங்க அப்படின்னீங்கனாலும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்குது. பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம யார், எங்கே இருக்கோம், எதனால் இங்கே இருக்கோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணாமல் இருந்திருக்கணும், என்ன பண்ணி இருக்கணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆரம்பத்தில், காலத்தை இழந்தவர்கள் தான் ஃபீல் பண்ணுவாங்க. அதில் முதல் இடத்துல இருக்கிறது மிதுன ராசிக்காரங்க தான். ஆமாம், இந்த பதிவை பார்க்குறவங்க உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கோங்க. நிஜமாக சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் காலத்தையும் நேரத்தையும் இழந்துட்டோமேன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நிச்சயமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில காலகட்டத்தில் சில விஷயத்த பண்ணாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்ற எண்ணமும் ஆல்ரெடி எப்பயோ வந்துருச்சு. ஒன்றும் இல்லை, உண்மை சொல்லணும்னா இன்று மிதுன ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சந்தோஷமாகட்டும், கஷ்டமாகட்டும், துக்கமாகட்டும், துயரமாகட்டும், சோதனையாகட்டும், வேதனையாகட்டும், எல்லாமே ஒரே ஒருத்தர் தான் காரணம். உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் ஒரே ஒரு நபர் தான். யார் தெரியுமா? நீங்களே தான். ஆமாம், மிதுன ராசிக்காரர்கள் இது உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கோங்க. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் சேர்ந்த நபர்கள், நீங்கள் பண்ண விஷயந்தான் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் கடந்த கால உங்கள் வாழ்க்கை அனுபவங்களை புரட்டி பார்த்தீங்கன்னா, கடந்த கால வாழ்க்கை புத்தகத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல உண்மைகள் அதில் தெரிய வரும். ஆமாங்க, இந்த இடத்துல இந்த முடிவை எடுத்து நான் இந்த விஷயத்தில் இறங்கினேன், அதுதான் இன்றைக்கி வந்து எனக்கு இந்த ப்ராப்ளமாக இருக்கு. ஐயா, மிதுன ராசிக்காரர்ல நல்ல வாழ்க்கை வாழ்பவர்களும் இருக்காங்க. யார் தெரியுங்களா? பெரும்பாலும் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய சுய சிந்தனையோட வாழ்பவர்கள் முன்னேற்றத்தை அடைவாங்க. ஆனால் மற்ற பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்க ஏன் தடுமாறுறீங்க தெரியுமா? அந்த உண்மையை நான் சொல்கிறேன். யாராவது நடுவில் உள்ளே வந்து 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 அதை பண்ணலாம், இதை பண்ணுங்க, இல்லை இல்லை இது இப்படி பண்ணால் இப்படி ஆயிரும், இல்லை இல்லை இது செஞ்சால் இந்த மாதிரி ஆயிரும், உங்கள் மைண்டை குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, சரியாக பண்ணக்கூடிய நபர் உங்களை குழப்பி விட்டு சரியாக பண்ண விடாமல் பண்ணிட்டு கடைசியாக ஏங்க இது கூட உங்களுக்கு சரியாக பண்ண தெரியாதா, பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கீங்களே அப்படின்னு உங்கள் மேலேயே பழி தூக்கி போடுவாங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையே இதுதான். இதை தான் அவங்க லைஃப்பில் திரும்ப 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 ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிற இடத்துல கூட பாருங்கள், உங்களை தான் பயன்படுத்திக்குவாங்க. ஆமாம், நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி நமக்கான திறமையை காட்டலாம், நமக்கான இடமா இருக்கும் அப்படின்னு நினச்சி நேரங்காலம் பார்க்காம உழைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே இருப்பவர்கள் சரி ஓகே இப்படி ஒருத்தர் கிடச்சிட்டாங்களா, சரி எப்படி நம்ம பயன்படுத்திக்குவோம், நம்ம வேலைக்கு எப்படி யூஸ் பண்ணிக்குவோம், இந்த மாதிரி சில இடத்துல தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க மாட்டிக்கிறாங்க. இதனால தான் இவங்க பாருங்கள் பெரும்பாலும் நாலஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா அந்த வேலை மாற்றம்ன்றது இருந்துக்கிட்டே இருக்கும். நிலையான ஒரு வேலையில் இருக்கிறதுக்கான மைண்ட் செட்டே பெரும்பாலும் இருக்காது. போவாங்க, நாலு மாதம் இருப்பாங்க, அந்த நாலு மாதத்தோட திருப்தியே இருக்காது. அடப்போப்பா இந்த வேலையை ஒரு திருப்தி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, எனக்கு இந்த வேலை சரியில்லைங்க, எனக்கு இப்படி இருக்குங்க, அப்படி இருக்குங்க, திரும்பி வேறு வேலையை தேடுவாங்க. அப்போ பாருங்கள், இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தா நேரங்காலம் வீணாகத்தானே செய்யும். அதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நேரங்காலம் வீணாயிருச்சேன்னு பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க. ஐயா இதுதான் மைனஸ்ன்னு தெரிய வருதுன்னாவே அதை இனிமேல் நடக்க விடாமல் பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களை தடுமாற விட்டு கீழே உழுக விட்டு அதை ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி பார்த்து ரசிப்பாங்க உங்களுக்கு எதிரான நபர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணநலன்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கான சில எதிரிகள் அப்படின்னு சொல்லி சில மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்னு சில பேர் இருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ குறிப்பாக விருச்சிகம், சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய எதிரிகள் இருப்பாங்க அவங்களுக்காக. ஏன்னா அவங்க அப்படியே ஓப்பனாக பேசுறது, எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசுறது, இதனாலலாம் நிறைய எதிர்வினைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் அவங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்படின்னா சரி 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 சரின்னு அமைதியாகவே போவீங்க. ஆனால் சரி சரின்னு போகிற உங்களை தான் ஆட்டி படைப்பாங்க, படாத பாடுபடுத்துவாங்க, தேவையில்லாமல் உங்களை பற்றிய வதந்திகளை கிளப்புவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. செல்வ வளத்தையும் தொழில் வளத்தையும் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். உங்களுடைய சுயஜாதகப்படி அவர் சரியான அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னாவே மிதுன ராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்குவாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தை விட அந்த செகண்ட் ஆஃப் லைஃப் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆமாம், போராடி போராடி ஒன்றும் கையில் பிடிக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? அது குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையாக ஆளுமை கொண்ட ராசிக்காரர்கள் யாராவது வந்துட்டாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆளுமை கொண்ட ராசிகள்னா யார் யார்?
இந்த சிம்ம ராசி, விருச்சிக ராசி, இந்த மாதிரிலாம் சில ராசிகள் ஆளுமை திறன் கொண்டவர்கள். மேச ராசி இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்கன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும். ஆமாம், நீங்கள் உங்கள் பேச்செல்லாம் பெரும்பாலும் எடுபடாது. இதனால் சில கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் இதெல்லாம். ஆனால் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரன் தான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவாங்க. சரி போ பரவாயில்ல, சரி போ பரவாயில்ல அப்படின்னே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவீங்க. இந்த காலகட்டம் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கோபம் வருங்க, கண்டிப்பாக இவங்களுக்கும் கோபம் வரும். இவ்வளோ பொறுமையை சமாளிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. கோபம் வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. எண்டில் தான் கோபம் வரும். எப்போ உச்சகட்ட கோபத்து டிப்ரெஷனுக்கு போகிறாங்களோ அப்போ தான் ஒரு கோபம் வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னே தெரியலைங்க. மிதுன ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, என்னன்னே தெரியலைங்க, கடந்த எனக்கு அடிக்கடி உடம்புல ஏதோ ஒரு ப்ராப்ளம் பாருங்கள் நீங்கள் வேணாம். மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் அடிக்கடி இந்த ஆஸ்பத்திரி செலவு, உடல்நலக் கோளாறு, வயிறு தொடர்பான பிரச்சனை, இரத்த அழுத்தம், இந்த தூக்கமின்மை, எப்போ பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸ்னாவே தெரிவாங்க. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா, நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை எப்படி தெரியுங்களா, நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும்பா, ஒரு ஓரமாக நம்ம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போனால் போதும்பா. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள்லேயே மிகப்பெரிய இடத்தில் வாழ்பவர்களும் இருக்காங்க, மிகப்பெரிய எதிர்காலத்தை அமைச்சுக்கிட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட சில அலட்சியமும் இருக்குது. கடந்த காலகட்டத்தில் அலட்சியத்தால் சந்தித்த பிரச்சனைகள் என்னென்னன்றதையும் நீங்கள் பார்த்தீங்க. பெரும்பாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அன்பு பாசன்றதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் மீது. பெரும்பாலும் ஒரு சிலருக்கு நான் எல்லாத்தையும் சொல்ல, மிதுன ராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு பாருங்கள், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கிட்டே ஒரு அன்பு பாசம் முழுசாக கிடைக்காது. இதனால தான் தனிமையை தனியே தனி கொடுத்தனம் போயிடுவாங்க. கல்யாணம் ஆகிட்டா. கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய பசங்க கூட அதிகமாக வெளியிலே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கே வந்து அதிக நேரம் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு மனதளவிலையும் உடல் அளவிலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு உறுதியை கொடுக்கும், ஒரு சக்தியை கொடுக்கும். நீங்கள் யாருன்றது உங்களுக்கே உணர்த்தும். நீங்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய தாக்கமும் இந்த காலத்தில் இருக்குது. வீடு மாற்றம், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீடு மாற்றிடலாமான்ற எண்ணமெல்லாம் உதயமாயிருக்கும் இந்த நேரத்தில். நிதானம், பொறுமை தான் தேவை. ஆனி மாதம் முழுவதிலுமே வாகனம், ஆரோக்கியம், நான் தெளிவாக சொல்கிறேன், வாகனம் முக்கியமாக தேக ஆரோக்கியம், உங்கள் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டுலையுமே கவனமாக இருக்கணும்.
சரிங்களா? சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. சரிங்களா? அதே போல் தீய வழிகளில் போகக்கூடிய நபர்கள் யாருடைய சவகாசத்தையும் இந்த டைம் ஏற்றுக்காதீங்க. தெளிவாக கேட்டுக்கோங்க மிதுனராசி நண்பர்களே. சரியான பாதையில் பயணிக்காமல் தவறான பாதையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் அவர்களுடைய சவகாசங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க, அதை கடந்து போயிருங்க. இந்த நேரத்தில் யாரோ ஒரு நண்பர்கள் இருந்தால் பரவாயில்ல, ஏதோ ஒரு மைண்ட் டிப்ரெஷன் அது இதுன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா இருக்கிற உங்களை அது இதுன்னு சொல்லி கெட்ட பேரை உருவாக்கி விட்டு உங்களை கெட்டவங்கன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க பல இடத்துல. அதையெல்லாம் பார்த்து தானே இன்றைக்கி நீங்கள் யார் சவகாசம் வேண்டாப்பான்னு அமைதியாக ஒதுங்கி நிற்கிறீங்க. ஆனால் திரும்பவும் அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா மீண்டும் பட்டகாலிலே படும். அதனால் தயவு செஞ்சு இந்த முறை அதுக்கு இடம் தராதிங்க. சரியில்லாத நபர்கள்னால் யாராக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்களால் எவ்வளோ பெரிய ஆதாயமே வந்தாலும் சரி, நகர்ந்து போயிருங்க. அதே போல் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தவறு நடக்குதுன்னா அது அவர்கள் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு ஆதாயங்கள் வந்தாலும் அதை பார்த்துட்டு அதை நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய தவறை தட்டி கேட்காம விட்டுறக்கூடாது. எந்த ஆதாயமும் அவர்களால் வரலினாலும் பரவாயில்ல, ஆனால் தவறுனா நீங்கள் முன்னாடியே உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிடணும். இல்லைன்னா அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு தான் வரும். மிதுன ராசிக்காரர்கள் பல இடத்துல அமைதியாக போயிடுறீங்க. நீங்கள் வரக்கூடிய எதிர்காலத்தில் உண்மைக்கு உண் உண்மைக்கான நபராக தான் வாழணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடந்த காலத்தை வெளியே எங்கேயும் இந்த காலகட்டத்தில் ஷேர் பண்ணாதீங்க. கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த இன்ப துன்பங்களை முடிஞ்ச அளவுக்கு வெளிநபர்களிடம் ஷேர் பண்ண வேண்டாம். அதே போல் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்டையும் ஒரு விஷயத்தை சொல்லிடுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் ஒரு விஷயத்தை சொல்லிடுங்க. என்னென்னா, ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது பண்டிகை, வெளியூர், இல்லை நண்பர்கள் வீடு, சொந்த பந்த வீடு, ஐயா எங்கே போனாலும் மிதுன ராசிக்காரர்கள் பற்றின எல்லா விஷயத்தையும் வெளியே பேசாதீங்க, பேச வேண்டாம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அம்மா சொந்தக்காரங்களை பார்க்க போகிறாங்க, அவங்க பையன் வந்து மிதுன ராசின்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் வேலைக்காக போராடி இப்போ தான் ஒரு வேலை கிடச்சிருக்குன்னு வைங்க. அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணுறாங்க, உடனே சொந்த பந்தங்களை பார்க்குறப்பலாம் எனக்கு என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு, என் பையன் அவ்வளோ சம்பாதிக்கிறான், இவ்வளோ சம்பாதிக்கிறான். அப்போ அதிகமாக அந்த மிதுன ராசிக்காரர்கள் மீது ஒரு பார்வை திரும்புது. திரும்புதுன்றப்பே அங்கே பாருங்கள், இப்போ தான் வேலைக்கு போய் சேர்ந்து நிம்மதியாக அப்பாடா ஒரு வேலை கிடச்சிதுன்னு உட்காரக்கூடிய அந்த நபருக்கு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் அந்த வேலையில் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அடுத்து எடுக்கக்கூடிய முயற்சி இதுதான்றதை முன்னாடியே வெளியில் லீக் அவுட் பண்ண வேண்டாம். அந்த நல்ல முயற்சிகளை வெளியில் சொல்லாமல் அந்த முயற்சிகளை எடுங்க. தொழில் ரீதியான முயற்சினா தொழில் ரீதியான நபர்களிடம் நீங்கள் பேசலாம், தப்பு இல்லை. மற்றபடி மூன்றாம் நபர்கள் இல்லை சொந்த பந்தங்கள்கிட்டயே கூட கொஞ்சம் அளவோடு இருக்கிறது நல்லது இந்த காலகட்டம். ஏன்னா கொஞ்சம் கேப்பு விட்டாலும் நமக்கு எதிரான சில விஷயத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமையில் முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமையில் இரவு எட்டு மணிக்கு மேலே உங்களுடைய தெருவில் உள்ள நாய்களுக்கு உணவளியுங்க சாப்பிட. சரிங்களா? இவை எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழ வாய்ப்பு இருந்ததுன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி மனதார உங்கள் நியாயமான கோரிக்கைகளை இறைவன் முன் வைத்துவிட்டு உங்களுக்கான முயற்சிகளையும் வேலை நோக்கியும் அடியெடுத்து செல்லுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒன்றும் இல்லை, உங்கள் மொபைல் எடுத்து ஒரு இமேஜ் பார்க்குறீங்க பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்க பாருங்கள், ஒரு வீடியோ பார்க்குறீங்க பாருங்கள், ஒருத்தர் பேசுகிறத கேட்குறீங்க பாருங்கள். ஐயா எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை பேசினாலும் அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜாவது நல்லது கிடைக்கணும். ஆனால் இந்த காலத்தில் அது கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். எந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கனாலும் யார் பேசுறது கேட்டாலும் ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயத்த ஷேர் பண்ணிடுறாங்க. அது நமக்கு மனதளவில் பயத்தையும் உறுத்தலையும் ஏற்படுத்திடுது. ஆகையால் நல்லதை தேடுங்க, நல்லதை பேசுங்க, நல்லதையே பாருங்க. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாய்ப்பில் எதற்காகவும் யாருக்காகவும் நல்லதை இழந்துடாதீங்க. உங்களுக்கான எதிர்காலம் நல்லா இருக்கணும், உங்களை நம்பி உள்ள குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கணும். எல்லோரும் ஆரோக்கியத்துடன் எந்தவித கவலையும் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழ இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அதற்கான மாற்றம் தேவை. அந்த மாற்றம் நம்மிடம்தான் தேவை. இங்கே வெளியில் இருக்கிறவங்கள்ட்ட என்ன பேசி யாரையும் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நம்ம கிட்ட மாற்றத்தை கொண்டு வந்தாலே போதுமானது. அதே மைண்ட் செட்டில் எல்லாரும் மாறினாங்கன்னா டோட்டலாக எல்லாமே நல்ல கா ஒரு காலத்துக்கு நம்ம சென்று விடுவோம். நல்ல எதிர்காலத்தை அமைச்சுக்கலாம். இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் எதை பற்றி, எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதை சொல்லுங்கள். இந்த வாட்ஸ் இந்த சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றிங்க.